قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي ورزقني منه رزقا حسنا.
வலில்லாஹில் ஹம்த். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியின்கள், தபா தாபியின்கள், குறிப்பாக இந்த ஈதுல் அதுஹாவுடைய இந்த பெருநாளிலே இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நாம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹுவை எல்லா நேரங்களிலும் பயந்து அஞ்சி வாழும்படி உங்களுக்கும் எனக்கும் நான் முதற்கண் உபதேசம் செய்தவனாக என்னுடைய இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் ஒரு சந்தோஷமான ஒரு நாளிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பெருநாட்களை பொறுத்தளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு பெருநாட்களை நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அந்த இரண்டு பெருநாட்களும் நமக்கு பாடமாக, படிப்பினையாக எதை சொல்லித் தருகிறது என்று சொன்னால், தியாகம் என்கின்ற ஒரு விஷயத்தை தான் நமக்கு கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. ஈதுல் ஃபித்ர், அதாவது நோன்பு பெருநாளுடைய அந்த பெருநாளை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அதுவும் தியாகத்தை தான் நமக்கு சொல்லித் தருகின்றது. எப்படி என்றால், நாம் அந்த ஒரு மாத காலத்திலே எப்படி நோன்பு நோற்று நமக்கு எதுவெல்லாம் ஹலாலாக்கப்பட்டிருக்கின்றதோ அதையெல்லாம் அந்த நோன்புடைய நேரத்திலே ஹராமாக்கிவிட்டு அந்த நோன்பு கழிந்ததற்கு பிறகு சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய அந்த நாளிலே நம்முடைய தியாகம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்பதை உணர்த்தும் விதமாகத்தான் ஈதுல் ஃபித்ருடைய அந்த பெருநாளை கொண்டாடுகின்றோம். இப்பொழுது நாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த பெருநாள் ஈதுல் அத்ஹாவுடைய பெருநாளாக இருக்கின்றது. இந்த பெருநாளும் நமக்கு எதை சொல்லித் தருகின்றது என்று சொன்னால், ஒரு குடும்பத்தினுடைய ஒரு தியாகத்தை நினைவு கூற வேண்டும். ஒரு குடும்பம் இந்த உலகத்திலே வாழ்ந்தது என்று சொன்னால் இந்த அடிப்படையிலே, ஈமானி அடிப்படையிலே வாழ வேண்டும். அந்த குடும்பத்தினுடைய தியாகம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை நினைவுபடுத்தும் விதமாகத்தான் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய எல்லா அமல்களும் அதை சார்ந்துதான் இருக்கும். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒரு மிகச்சிறந்த ஒரு வணக்க வழிபாடாக இருக்கக்கூடிய அந்த ஹஜ்ஜை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அந்த ஹஜ்ஜிலே செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எதை நமக்கு நினைவுபடுத்துகின்றது என்று சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த குடும்பம் எந்த அளவுக்கு தியாகம் செய்திருக்கின்றது.
எந்த அளவுக்கு இந்த மார்க்கத்திற்காக அவர்கள் அர்ப்பணிப்பை செய்திருக்கின்றார்கள் என்பதை நமக்கு உணர்த்தக்கூடியதாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அவர்களுடைய குடும்பம் எந்த அளவுக்கு தியாகம் செய்திருக்கின்றது, இந்த மார்க்கத்திற்காக எந்த அளவுக்கு அவர்கள் பாடுபட்டிருக்கின்றார்கள் என்பதை நினைவு கூறும் விதமாகத்தான் இந்த பெருநாள் ஈதுல் அத்ஹாவுடைய பெருநாளை நாம் எல்லாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதி சமூகமாக இருக்கக்கூடிய நாம் இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதி தூதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறக்கி அருளுகின்றான். அந்த இறை தூதரை குறித்து அல்லாஹ் எப்படி அறிமுகம் படுத்துகின்றான் என்று சொன்னால், இன்னா அர்சல்நாக ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அந்த இறை தூதர் உங்களுக்கு ஒரு அருள் கொடையாக அனுப்பப்பட்டிருக்கின்றார், ஒரு அருள் கொடையாக உங்களுக்கு இறக்கி அருளப்பட்டிருக்கின்றார் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அறிமுகம் படுத்துகின்றான். அப்படி சிறப்பு கூடிய ஒரு நபியாக இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அனித்தபி மில்லத இப்ராஹீம ஹனீஃபா. நபியே, நீங்கள் என்ன செய்ய தெரியும், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த மார்க்கத்தை உங்களுக்கு சொல்லி தந்தார்களோ அந்த மார்க்கத்தை நீங்கள் மக்களுக்கு சொல்லித்தாங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லி காட்டுகின்றான். ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை பின்பற்ற சொல்ல வேண்டும்? அந்த அளவுக்கு அவர்களுடைய மார்க்கத்தினுடைய தியாகம் இருந்திருக்கின்றது. அந்த அளவுக்கு அவர்களுடைய பிரச்சாரம் இந்த உலகத்தில் அவர்கள் செய்து வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகம் மட்டும் கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகமும் அவர்களுடைய பிள்ளையினுடைய தியாகமும் அவருடைய மனைவியுடைய தியாகமும் இருந்து கொண்டிருக்கின்றது. அதை நாம் நினைவுபடுத்த வேண்டும் என்பதற்காகவும் அந்த அளவுக்கு அவர்கள் மார்க்கத்தினுடைய பற்றுடையவர்களாக இருந்திருக்கின்றார் என்பதற்காகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லி காட்டுகின்றான். இப்ப நாமும் எந்த மார்க்கத்தை பின்பற்றி கொண்டிருக்கின்றோம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த மார்க்கத்தை இந்த உலகத்திலே வந்து போதித்தார்களோ அந்த மார்க்கத்தை தான் நாம் ஒவ்வொருவரும் பின்பற்றக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அவர்களை சிறப்புப்படுத்தும் விதமாக திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். உலுல் அஸ்ம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சில நபிமார்களை அல்லாஹ் தேர்வு செய்து வைத்திருக்கின்றான். அந்த நபிமார்களிலே ஒருவர் யார் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலுல் அஸ்மாக இருக்கின்றார்கள். உலுல் அஸ்ம் என்று சொன்னால் இந்த மார்க்கத்திற்காக அதிகமாக தியாகம் செய்த நபர்களில் ஒரு ஒரு சில குறிப்பிட்ட இறை தூதர்களை அல்லாஹ் தேர்வு செய்திருக்கின்றான். அதிலே ஒருவராக அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அடுத்ததாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த மார்க்கத்திற்காக பாடுபட்டிருக்கின்றார்கள் என்பதை உணர்த்தும் விதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை சிறப்புப்படுத்தும் விதமாக உலுல் அஸ்மி மினர் ருசுல் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ்வின் தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சிறப்பையும் அல்லாஹ்வும் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ்வின் தூதரும் சொல்லி காட்டுகின்றார்கள், அல்லாஹ்வும் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். வத்தகதல்லாஹு இப்ராஹிம கலீலா.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய உற்ற தோழனாக இருந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே அவனுடைய உற்ற தோழனாக யாரை தேர்ந்தெடுத்திருக்கின்றான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அந்த அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான, அல்லாஹுக்கு எப்படி நெருக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு அவர்கள் இந்த உலகத்திலே பணியாற்றிருக்கின்றார்கள். அவருடைய பணியை சரியான முறையிலே செய்திருக்கின்றார்கள் என்பதற்காக அவர்களை சிறப்புப்படுத்தும் விதமாக அல்லாஹு தஆலா என்ன செய்கின்றான்? அவர்களை ஹலீலாக, உற்ற தோழனாக அல்லாஹ் எடுத்துக்கொள்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள், ஃபஇன் அல்லாஹ தஆலா, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கத் இத்தகதனி ஹலீலா, அல்லாஹ் என்ன செய்கின்றான்? என்னை ஹலீலாக எடுத்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உற்ற தோழனாக எடுத்துக்கொண்டான். அடுத்ததாக சொல்லி காட்டுகின்றார்கள், கமா இத்தகத இப்ராஹீம ஹலீலா, எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உற்ற தோழனாக தேர்ந்தெடுத்தானோ அதே போல என்னையும் தேர்ந்தெடுத்திருக்கின்றான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், வலவ் குன்து முத்தகிதன் மின் உம்மதி, என்னுடைய சமுதாயத்திலே நான் ஒருவரை ஹலீலாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் இருந்திருந்தால் லத்தகல்து அபூபக்கர் ஹலீலா, நான் அபூபக்கரை ஹலீலாக எடுத்திருப்பேன் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த மூன்று நபர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் நீங்கள் பாருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறுகளும் நமக்கு பாடமாக எதை சொல்லித் தரும் என்று சொன்னால் தியாகத்தை தான் சொல்லித் தரக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையும் நீங்கள் படித்து பாருங்கள். அதிலேயும் தியாகம் என்றால் என்ன என்பதை நமக்கு உணர்த்தக்கூடியதாகத்தான் இருக்கும். அது மட்டுமில்லாமல் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறுகளையும் நீங்கள் படித்து பாருங்கள். அதுவும் நமக்கு தியாகத்தை உணர்த்தக்கூடியதாகத்தான் இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு மிக்கவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து சென்றிருக்கின்றார் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமில்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே எப்படியெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறிமுகப்படுத்துகின்றான் என்பதை நாம் திருமறை குர்ஆனிலே பார்க்க முடியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படியெல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கின்றான் என்பதை திருமறை குர்ஆனிலே பார்க்கும் பொழுது மெய்சிலிருக்க வைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அளவுக்கு எந்த இறை தூதரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யவில்லை, அறிமுகம் படுத்தவில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே எப்படியெல்லாம் அறிமுகம் செய்கின்றான் என்பதை நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், வ இப்ராஹிம் அல்லதி வஃபா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதையெல்லாம் கட்டளையாக அவர்களுக்கு கொடுத்தானோ அதையெல்லாம் அவர்கள் சிறப்பாக செய்து முடித்து விட்டார்கள். எதையெல்லாம் அல்லாஹ் வாக்காக அவர்களுக்கு நிறைவேற்றினானோ அதையெல்லாம் அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். எப்படியெல்லாம் நிறைவேற்றியிருக்கின்றார்கள்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான், நீங்கள் என்ன செய்யுங்கள், மக்காவிலே ஒரு அல்லாஹ்வுடைய வீட்டை எழுப்புங்கள் என்பதாக அல்லாஹ் என்ன செய்கின்றான், கட்டளையிடுகின்றான். அதையும் அவர்கள் செய்து முடித்தார்கள். அவர்களும் செய்தார்கள். அவரோடு சேர்ந்து அவருடைய மகனும் என்ன செய்தார்கள், அந்த கட்டளை ஏற்று அவர்கள் நிறைவேற்றினார்கள். அது மட்டுமா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கின்றான், நீங்கள் உங்களுடைய மனைவியும் உங்களுடைய பிள்ளைகளையும் என்ன செய்யுங்கள், கஅபாவிலே கொண்டு போய் விடுங்கள் என்பதாக அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிடுகின்றான். அதையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்து முடித்தார்கள். அது மட்டுமில்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகின்றான், உங்களுடைய மகனை நீங்கள் அறுத்து பலியிடுங்கள் என்பதாக அல்லாஹ் கட்டளையிட்ட உடனே அதையும் அவர்கள் செய்து முடித்தார்கள். அதனால் தான் அவர்களுடைய தியாகத்தை உணர்த்தும் விதமாக தான் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் அவர்களை அறிமுகப்படுத்துகின்றான். வ இப்ராஹீம் அல்லதி வஃபா, அல்லாஹ் எதையெல்லாம் அவர்களுக்கு சொன்னானோ அதையெல்லாம் அவர்கள் சரியான முறையிலே செய்து முடித்தார்கள் என்பதாக அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அறிமுகப்படுத்துகின்றான். இன்ன இப்ராஹீம கான உம்மா கானிதல் லில்லாஹி ஹனீஃபா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக தெரியுமா இருந்தார்கள்? ஒரு சமுதாயமாக இருந்தார்கள், அல்லாஹ்வுக்கு மிகவும் கட்டுப்பட்டவர்களாக இருந்தார்கள். வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர்கள் ஒருபோதும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக கிடையாது என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். சுபஹானல்லாஹ், யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு அறிமுகப்படுத்துகின்றான். ஒரு சமூகம் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிப்பிடுகின்றான். ஒரு சமூகம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு தனி மனிதனாக நின்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்து முடித்தார்கள். அதனால் தான் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா என்ன செய்கின்றான், கான உம்மா, ஒரு சமுதாயம் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய நட்பண்புகளை சொல்லி காட்டுகின்றான். ஷாக்கிர் லி அன்உமி, அவர்கள் என்ன செய்தார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு எதையெல்லாம் அருள் கொடையாக கொடுத்தானோ, எதையெல்லாம் அவர்களுக்கு அவனுடைய வளங்களாக கொடுத்தானோ அதையெல்லாம் அவர்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். இந்த வசனத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அந்த சோதனைகளிலும் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள், அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். நாம் யோசித்து பார்க்க வேண்டும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எத்தனை அருள் வளங்களை கொடுத்திருக்கின்றான். நாம் கேட்டோ கேட்காமலோ எத்தனையோ அருள் கொடைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அந்த அருள் கொடைகளுக்கு நாம் ஒவ்வொருவரும் நன்றி செலுத்தி இருக்கின்றோம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்படாத அருள் கொடைகள் எல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் வசதியான அருள் கொடைகள் எல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கெல்லாம் நாம் நன்றி செலுத்தியிருக்கின்றோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தெரியுமா இருந்தார்கள்? அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு அருள் கொடைகளுக்கும் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். நாம் ஒவ்வொருவரும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிரத்யேகமாக ஒரு உபதேசத்தை செய்கின்றார்கள். மிக முக்கியமான ஒரு உபதேசம், இந்த சமுதாயத்திற்கு தேவையான ஒரு உபதேசத்தை அல்லாஹ்வின் தூதர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அவருடைய தோள் புஜத்தை பிடித்து சொல்கின்றார்கள், யா முஆத், முஆதே, வல்லாஹி இன்னி லா உஹிப்புக, அல்லாஹ்வின் ஆணையாக நான் உன்னை நேசிக்கின்றேன் என்பதாக சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். ஃபகால ஊசீக யா முஆத், நான் உனக்கு ஒரு சில உபதேசங்களை செய்கின்றேன் என்பதாக சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். லா ததுஉன்ன ஃபீ குல்லி துபுரி ஸலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இதை சொல்லாமல் நீ விட்டுவிடாதே என்பதாக சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். தகூலு அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக, இறைவா அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு எனக்கு உதவி செய்வாயாக. வஷுக்ரிக, அல்லாஹ்வை நன்றி செலுத்துவதற்கு எனக்கு உதவி செய்வாயாக. வஹுஸ்னி இபாதத்திக், என்னுடைய நல்ல அமல்களை அழகான முறையிலே செய்வதற்கு நீ என்ன செய்வாயாக, உதவி செய்வாயாக என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். இப்ப நாமும் அல்லாஹ்வுக்கு நன்றியுடையவராக நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த துஆவை சொல்ல வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ்வுக்கு யாரெல்லாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் இந்த உலகத்திலே நன்றி உள்ள அடியானாக வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் வைத்தஅذன ரப்புக்கும், அல்லாஹ் உங்களுக்கு எதையெல்லாம் அருள்கொடையாக கொடுத்தானோ அதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அப்படி நினைத்து பார்த்து லைன் ஷகர்தும் லஅஸீதன்னகும், நீங்கள் நன்றி செலுத்தினீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு அதிகப்படுத்தி தருவான் உங்களுடைய அருள் வளங்களை. அதுவே வல இன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத், நீங்கள் நன்றி செலுத்தாத நல்லடியார்களாக இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை கடுமையாக தண்டிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே எச்சரிக்கை செய்கின்றான். அப்படி பார்க்கும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அவர்கள் நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியாராக இருந்தார் என்பதாக அல்லாஹ்வே சான்றளிக்கின்றான். அப்ப எந்த அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை இந்த வசனம் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்ட பண்புடையவர்களாக இருந்தார்கள் என்பதையும் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே இன்னும் அறிமுகப்படுத்துகின்றான். இன்ன இப்ராஹிம் லஅவ்வாஉன் ஹலீம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேசமுடையவர்களாக இரக்கமுடையவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து சொல்லி காட்டுகின்றான். எந்த அளவுக்கு இரக்கமுடையவர்களாக எந்த அளவுக்கு நேசமுடையவர்களாக இருந்திருக்கிறார் என்பதற்கு அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பல சான்றுகளை சொல்லி காட்டுகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது மிகவும் இரக்கமுள்ளவர்களாக இருந்திருக்கின்றார்கள். உம்மத்தின் மீது மட்டுமல்ல, அவர்களுடைய பெற்றோர்கள் மீதும் மிகவும் இரக்கம் உள்ளவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான் எந்த அளவுக்கு இரக்கம் உள்ளவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை. இது காலலி அபீஹி, அவருடைய தந்தையிடத்திலே சொல்லி காட்டுகின்றார்கள், யா அபத்தி, என்னுடைய அருமை தந்தையே, லிம தஅபுது மா லா யஸ்மஉ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷைஆ, உங்களுக்கு எந்த விதமான பலனும் அளிக்காத அந்த கடவுள் என்பது பேசவும் முடியாது, பார்க்கவும் முடியாது, அப்படிப்பட்ட அந்த கடவுளை, அந்த சிலையை நீங்கள் ஏன் வணங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள் என்பதாக அவர்களுடைய தந்தையிடத்தில் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எதற்காக தன்னுடைய தந்தையிடத்தில் சொல்ல வேண்டும்?
ஏன் சொல்ல வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, தன்னுடைய தந்தையும் நாளை மறுமையிலே என்னோடு சொர்க்கத்திலே வர வேண்டும். எந்த அளவுக்கு பாசம் உள்ளவர்களாக இருந்திருக்கின்றார்கள், எந்த அளவுக்கு தன்னுடைய தந்தையின் மீது இரக்கமுள்ளவர்களாக இருந்திருக்கின்றார் என்பது இந்த வசனம் நமக்கு சான்றாக இருக்கின்றது. என்னுடைய தந்தை நாளை மறுமையிலே அல்லாஹுடைய தண்டனை வாங்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. என்னுடைய தந்தை என்னோடு நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு, ஒரு ஒரு நேசத்தோடு தன்னுடைய தந்தையிடத்திலே சொல்லி காட்டுகின்றார்கள், நீங்கள் இந்த சிலையை வணங்காதீர்கள் என்பதாக அவருடைய தந்தையிடத்திலே இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை எடுத்து சொல்லி காட்டுகின்றார்கள். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாமெல்லாம் தௌஹீத்வாதி என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், ஏகத்துவவாதி என்பதாக நாமெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொருவருடைய வீட்டிலும் ஒவ்வொருடைய தந்தையுடைய நிலைமை எப்படியாக இருக்கின்றது? அவர்கள் இந்த ஏகத்துவத்தை எடுத்துக்கொண்டவர்களாக இருக்கின்றார்கள் என்று பார்த்தால் கிடையாது. பலருடைய தந்தைகள் எப்படி இருக்கின்றார்கள்? தர்காக்களுக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு வணக்கத்தை செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அர்ச்சு பலியிடக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தைரியமான முறையிலே இந்த மார்க்கத்தை தன்னுடைய தந்தைக்கு முதலிலே எடுத்துச் சொல்கின்றார்கள். நாமும் நம்முடைய கடமையாக எது இருக்கின்றது? நம்முடைய குடும்பத்தில் இந்த ஏகத்துவத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும். நமக்கு யாரெல்லாம் உற்றார் உறவினர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் முதலிலே நாம் இந்த மார்க்கத்தை சொல்வது நம் மீது கட்டாய கடமையாக இருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி தன்னுடைய தந்தையிடத்தில் சொன்னதின் காரணமாக அவருடைய தந்தை அவர்களுக்கு என்ன தெரியுமா சொன்னார்கள்? அவருடைய தந்தை அவர்களுக்கு என்ன உபதேசம் தெரியுமா சொன்னார்கள்? யா இப்ராஹிம், இப்ராஹிமே, ல இல்லம் தன்தஹில் அர்ஜுமன்னக வஹ்ஜுர்னி மலியா, இனி இந்த சிலையை வணங்கக்கூடாது என்று சொன்னீர் என்று சொன்னால் நான் என்ன செய்வேன்? உன்னை கல்லால் அடித்துக் கொள்வேன், நீ என்னை விட்டு தூரமாக போ என்பதாக அவருடைய தந்தை அவர்களுக்கு சொல்கின்றார்கள். ஆனால் அவர்களும் என்ன தெரியுமா செய்தார்கள்? தன்னுடைய தந்தையின் மீது இரக்கம் காட்டும் விதமாக தன்னுடைய தந்தையிடத்தில் அவர்கள் கோவப்படவில்லை. நான் சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன், நீங்கள் இந்த மார்க்கத்தை ஏற்கவில்லை என்று கோவப்படவில்லை. மாறாக தன்னுடைய தந்தை இப்படி சொன்னதற்கு பிறகும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், மிகவும் இரக்கத்தோடு சொல்லி காட்டுகின்றார்கள். கால சலாமுன் அலைக், என்னுடைய தந்தையே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும். சஅஸ்தக்ஃபிரு லக ரப்பி, நான் உங்களுக்காக என்னுடைய இறைவனிடத்திலே நான் என்ன செய்கின்றேன், பாவ மன்னிப்பு கேட்கின்றேன் என்பதாக தன்னுடைய தந்தைக்காக என்ன செய்திருக்கின்றார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். தன்னுடைய தந்தையிடத்திலிருந்து இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை அவர்கள் எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள். அதற்காக பல்வேறு வகையான கஷ்டங்களை சந்தித்திருக்கின்றார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே. ஏன் தெரியுமா? அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, கு அன்ஃபுஸகும் வஅஹ்லீகும் நாரா, உங்களுடைய குடும்பத்தார்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இப்ப நாமும் நம்முடைய குடும்பத்தார்களை என்ன செய்ய வேண்டும்? இந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தன்னுடைய தந்தைக்கு பிரச்சாரம் செய்தார்களோ, எப்படி அவருடைய தந்தைக்கு ஏகத்துவத்தை எடுத்து சொன்னார்களோ, அதே போல நாமும் சொல்வது நம் மீது கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை இந்த வசனம், இந்த விஷயம் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையை கொடுக்கின்றான்.
பல வருடங்களாக அவர்களுக்கு பிள்ளை இல்லை. பல வருடங்களுக்கு பிறகுதான் அவர்களுக்கு குழந்தை அல்லாஹ் கொடுக்கின்றான். அப்படி மிகவும் பாசத்தோடு குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய மனைவியையும் நீங்கள் என்ன செய்யுங்கள், காபாவிலே கொண்டு போய் விடுங்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அதை அப்படியே ஏற்று நடத்தார் நடந்தார்கள். அந்த அன்றைக்கு இருந்த அந்த மக்காவினுடைய சூழ்நிலை எப்படி இருந்தது? எந்த ஒரு மனிதனும் வாழாத இடமாக இருந்தது, எந்த ஒரு வீடும் இல்லாத இடமாக இருந்தது அன்றைக்கு இருந்த அந்த மக்கா. அப்படிப்பட்ட அந்த இடத்திலே கொண்டு போய் தன்னுடைய மனைவியை கொண்டு போய் விடுகின்றார்கள், தன்னுடைய பிள்ளையை கொண்டு போய் விடுகின்றார்கள். யோசித்து பார்க்க வேண்டும், இன்றைக்கு நாம் கொண்டு போய் விடுவோமா? நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளே வீட்டில் இருக்கக்கூடியவர்களை கொண்டு போய் யாரும் இல்லாத இடத்திலே நாம் கொண்டு போய் விடுவோமா? ஒருபோதும் நாம் அப்படி செய்ய மாட்டோம். நாம் யோசிப்போம், அப்படி சென்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் எப்படி உணவுக்கு எப்படி உணவை உட்கொள்வார்கள், தண்ணீருக்கு என்ன செய்வார்கள் என்பதையெல்லாம் நாம் யோசிப்போம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யோசிக்கவில்லை. இறைவன் எனக்கு கட்டளையிட்டு விட்டான், இறைவன் எனக்கு சொல்லிவிட்டான் என்ற மாத்திரத்திலேயே அவர்கள் இறைவன் மீது முழு பாரத்தை போட்டுவிட்டு அவர்கள் தன்னுடைய மனைவியும் தன்னுடைய பிள்ளையும் கொண்டு போய் என்ன செய்கின்றார்கள், அங்கே விடுகின்றார்கள். அப்படி விட்டதற்கு பிறகுதான் ஒவ்வொரு விஷயங்களாக நடைபெறுகின்றது. ஜம்ஜம் தண்ணீர் வருகின்றது. அதற்கு பிறகு பல்வேறு நபர்கள் என்ன செய்கின்றார்கள், குடியேறுகின்றார்கள். அவர்கள் செய்த ஒவ்வொரு காரியத்தையும் நினைவுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கின்றான், ஹஜ்ஜிலே நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் நினை எடுத்து பாருங்கள். ஜம்ராவுடைய நிலையாக இருந்தாலும் சரி, அல்லது தவாப் செய்யக்கூடிய நிலையாக இருந்தாலும் சரி, இப்படி எந்தெந்த இபாதத்துகள் ஹஜ்ஜிலே செய்யப்படுகின்றதோ அதுவெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த குடும்பத்தினுடைய தியாகத்தை நினைவு கூறும் விதமாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு அவர்களும் அவருடைய குடும்பம் என்ன செய்திருக்கின்றார்கள், தியாகத்தை செய்திருக்கின்றார்கள். அந்த யாரும் இல்லாத அந்த பாலைவனத்திலே விட்டுவிட்டு அவர்கள் அப்படியே திரும்பி செல்கின்றார்கள். அந்த நேரத்தில் அவருடைய மனைவி கேட்கின்றார்கள், நீங்க ஏன் இப்படி வந்து விட்டுட்டு போறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது எந்த விதமான பதிலையும் சொல்லவில்லை. மாறாக அவருடைய மனைவி கேட்கின்றார்கள், இறைவன் உங்களுக்கு கட்டளையிட்டானா என்று கேட்கும் பொழுது அவருடைய தலையை மட்டும் அசைத்து விட்டு செல்கின்றார்கள். அதற்கு பிறகு அவருடைய குடும்பத்திற்காக அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். ரப்பி இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரம். இறைவா, யாரும் வாழ்வதற்கு தகுதியில் தகுதியற்ற இடத்திலே நான் விட்டு சென்றிருக்கின்றேன், எந்த விதமான ஓடைகளும் இல்லாத இடத்திலே நான் விட்டு சென்றிருக்கின்றேன், அவர்களுக்காக நீ அங்கே ஒரு அமைதியான ஒரு இடத்தை ஏற்படுத்தி தருவாயாக, அந்த இடத்திலே மக்கள் வாழக்கூடிய தகுதியான இடத்தை ஏற்படுத்தி தருவாயாக. அந்த இடத்திலும் அவருடைய குடும்பத்தாருக்காக பிரார்த்தனை செய்கின்றார்கள். ரப்பனா லியுகீமஸ் ஸலா, என்னுடைய குடும்பத்தார்கள் உன்னை வணங்கக்கூடியவர்களாக, தொழுகை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பிரார்த்தனை செய்கின்றார்கள். அவருடைய பிரார்த்தனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கீகரிக்கின்றான். அங்கே மக்கள் வந்து வாழ்கின்றார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு தேவையான உணவுகள் கிடைக்கின்றது, அவர்களுக்கு தேவையான தண்ணீர்கள் கிடைக்கின்றது. இப்படி அவருடைய வாழ்க்கையை ஒவ்வொன்றாக நாம் படித்து பார்க்கும் பொழுது மிகப்பெரிய தியாகங்களும் மிகப்பெரிய அர்ப்பணிப்புகளும் அவருடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்கத்தை ஏற்றிருக்கக்கூடிய நாம் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருள் கொடையாக இருக்கின்றது. இந்த மார்க்கத்தை நம்மோடு நாம் நிறுத்தி விடாமல் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய அண்டை வீட்டார்களுக்கும் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்வது என்பது நமக்கு கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னந்தனி மனிதனாக ஒரு சமுதாயம் செய்ய வேண்டிய வேலை அவர்கள் தன்னந்தனி மனிதனாக இருந்து இந்த ஏகத்துவத்தை எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். நாமும் இறுதி வரைக்கும் இந்த ஏகத்துவத்தோடு மரணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், ஈமானோடு மரணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நட்பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சந்தோஷமான இந்த நாளை நமக்கு கொடுத்திருக்கின்றான். இந்த நாளிலே நாம் குடும்பத்தோடு அதிகமாக சந்தோஷத்தோடு கழிப்பது மட்டுமல்ல, இந்த நாளிலே குடும்பத்தோடு நாம் அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். மேலும் எங்கேயெல்லாம் நம்முடைய மக்கள் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக அதிக அதிகமாக இன்றைய தினத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்து நாளை மறுமையிலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.